சங்கீதம் பதினாறாவது சங்கீதத்தில் பதினாறாவது சங்கீதம் அதனுடைய ஐந்து ஆறு ஆகிய வசனங்களை யாராவது ஒருத்தர் வாசிப்போம்.
கர்த்தர் என் சுதந்திரமும்
கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
கண்களை மூடி ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு பேசும்படியாக தேவ சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? பேசுகிற தேவனே, நீர் பேசுகிறவர், சொல்லும் கர்த்தாவே, அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லும்போது நீர் பேசுகிறீர். எங்கள் மத்தியிலே பேச வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வல்லமையுள்ள வார்த்தைகள், ஜீவனுள்ள வார்த்தைகள், ஆண்டவர் எங்களோடு பேசுவீராக. எங்கள் காதுகள் கேட்கட்டும், செவிகள் கேட்கக்கூடாது இருக்கிற எல்லா தடைகளை நீக்கி போடுங்க. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசுங்கப்பா. பரலோக தேவன் இந்த இடத்துல இருக்கிறீர் ஆண்டவரே, எங்கள் மூலம் நீர் மகிமைப்படுவீராக. ஆண்டவர் இந்த தியான நேரத்தை இனிமையாக்கி தாங்க. ஆண்டவர் எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் புதுப்பிக்கப்படட்டும், உயிர்ப்பிக்கப்படட்டும். உங்கள் நாம மகிமைக்காக அவைகள் ஆண்டவரே செயல்படுவதற்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட தலைப்பு உன்னதத்திலிருந்து வரும் பங்கும் சுதந்திரமும் என்கிற தலைப்பிலே நாம் வேதத்திலிருந்து சில வசனங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். உன்னதத்திலிருந்து வரும் பங்கும் சுதந்திரம் என்கிற தலைப்பிலே நாம் வேத வசனங்களை தியானிக்க இருக்கிறோம். நாம் வாசித்த சங்கீதம் பதினாறு ஐந்து ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நாளிலே ஐந்து விதமான பங்குகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏனென்றால் இது ஐந்தாவது மாதமாக இருக்கிறது, இருபத்தி ஐந்தாவது தேதியாக இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷமாக இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு விசேஷித்த நாளில் ஒரு விசேஷித்த காரியத்தை நம்ம என்ன செய்ய போறோம், தியானிக்க இருக்கிறோம். ஐந்து விதமான பங்குகள். எத்தனை எத்தனை பங்கு சொல்லுங்களேன்? விசுவாசத்தோடு கேட்கணும். ஆசை ஆசையா கேட்டா நிச்சயமா இந்த உன்னதத்திலிருந்து வருகிற இந்த ஐந்து பங்கும் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு அனுக்கிரகம் செய்ய போகிறார். அல்லேலூயா. இந்த ஐந்து பங்குகளை பெறுவதற்கு வேத வசனம் சொல்லுகிற ஆலோசனையை தான் நம்ம என்ன செய்ய போறோம், தியானிக்க இருக்கிறோம்.
அல்லேலூயா.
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 வசனம் சொல்லுகிறது யோபு முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை வாசிப்போம். யோபு முப்பத்தி ஒண்ணுல இரண்டாவது வசனத்தை யாராவது ஒருத்தர் வாசிப்போம்.
அப்பொழுது உன்னதங்களிலிருந்து
அப்பொழுது உன்னதங்களில் இருந்து
தேவன் அளிக்கும் பங்கும்
தேவன் அளிக்கும் பங்கும்
உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர்
உன்னதத்தில் இருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரமும் கிடைக்குமோ?
சுதந்திரமும் கிடைக்குமோ?
யோபு ஒரு கேள்வி இப்படி சொல்லுகிறார். அப்பொழுது உன்னதங்களிலிருந்து அளிக்கும் பங்கும் உன்னதத்திலிருந்து சர்வ வல்லவர் கொடுக்கும் சுதந்திரமும் கிடைக்குமோ? அல்லேலூயா. அப்படியானால் இந்த பங்கு சுதந்திரம் தேவன் நமக்கு உன்னதங்களிலிருந்து உன்னதத்திலிருந்து நமக்கு என்ன செய்கிறாரு? கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த பங்கை ஆண்டவர் நமக்கென்று அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம இந்த நாளில் சுதந்திரிப்பதற்கு ஏற்ற நல்ல ஆலோசனையை நம்ம வசனத்திலிருந்து தியானிக்க இருக்கிறோம். அல்லேலூயா. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே நாம வாசிக்கும் பொழுது, பின்னும் கர்த்தர் ஆரோனை நோக்கி,
அவர்களுடைய தேசத்தில் நீ ஒன்றையும் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டாம்.
அவர்களுடைய தேசத்தில் ஒன்றையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டாம், அவர்கள் நடுவே
அவர்கள் நடுவே உனக்கு பங்கு உண்டாயிருக்கவும் வேண்டாம்.
அவர்கள் நடுவே உனக்கு பங்கு இருக்கவும் வேண்டாம்,
இஸ்ரவேல் புத்திரர் நடுவில்
இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாயிருக்கிறேன்.
நானே உன் பங்கும் உன் சுதந்திரமுமாயிருக்கிறேன்.
அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆரோன் என்கிற தேவ மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நானே உன் பங்கும் உன் சுதந்திரமாய் இருக்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஊழியக்காரருக்கு யாரு பங்கு? தேவனே பங்கும் சுதந்திரமாய் என்ன செய்கிறாரு? இருக்கிறார். இன்னொரு விதத்துல நாம அதை சொல்ல போனோம்னா, ஆசாரிய ஊழியம் செய்வதற்காக அழைக்கப்பட்டவர்களுக்கு தேவன் பங்கும் சுதந்திரமாக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லணும்னா, பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பங்கும் சுதந்திரமாக இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை இன்னொரு வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது உபாகமம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போம். உபாகமம் பத்து ஒன்பது வாசிப்போம்.
ஆகையால் லேவிக்கு அவன் சகோதரரோடே பங்கும் சுதந்திரமும் இல்லை.
ஆகையால் லேவிக்கு அவன் சகோதரருடைய பங்கும் சுதந்திரமும் இல்லை.
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் அவருக்கு சொன்னபடி கர்த்தரே அவனுக்கு சுதந்திரம்.
அவனுக்கு சொன்னபடி கர்த்தரே அவனுக்கு சுதந்திரம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் அடிஷனலா இந்த ஆரோனுடைய சந்ததியும் சேர்த்துக்கிச்சு. லேவி கோத்திரத்தை என்ன செஞ்சிட்டாரு? ஆண்டவர் சேர்த்துக்கிட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னொரு வசனத்துல கூட நம்ம இன்னும் தெளிவா வாசிக்கலாம். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிப்போம். உபாகமம் பதினெட்டு ஒண்ணு.
உபாகமம் பதினெட்டு ஒண்ணு.
லேவியராகிய ஆசாரியருக்கும் லேவி கோத்திரத்தார்
லேவியராகிய ஆசாரியருக்கும் லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும் இஸ்ரவேல் புத்திரருடன் பங்கும் சுதந்திரமும் இல்லாதிருப்பதாக கர்த்தருக்கு இடப்படும் தகன பலிகளையும் அவருக்கு சுதந்திரமானவர்களையும் அவர்கள் புசிப்பார்களாக.
அனைவருக்கும் இஸ்ரவேல் புத்திரருடன் பங்கும் சுதந்திரமும் இல்லாதிருப்பதாக கர்த்தருக்கு இடப்படும் தகன பலிகளையும் அவருக்கு சுதந்திரமானவைகளையும் அவர்கள் புசிப்பார்களாக புசிப்பார்களாக.
அல்லேலூயா. அழகா சொல்லிட்டாரு, லேவியரான ஆசாரியருக்கும் லேவி கோத்திரர் அனைவருக்கும் இஸ்ரவேல் புத்திரருடன் பங்கும் சுதந்திரமும் இல்லாதிருப்பதாக. அல்லேலூயா. அப்படின்னு என்ன சொல்றாரு? பிரித்தெடுக்கப்பட்ட ஜனத்திற்கு அவர்தான் பங்கும் சுதந்திரமாக இருக்கிறார். உன்னதத்திலிருந்து வரும் பங்கும் சுதந்திரமும். பிரித்தெடுக்கப்பட்ட ஆசாரிய ராஜரீக ஆசாரிய கூட்டமாக ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்கிறாரு? ராஜரீக ஆசாரிய கூட்டம் அப்படிதான் சொல்லப்படும். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்மை ஆண்டவர் பிரித்தெடுக்கப்பட்ட, சொல்லுங்களேன், ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையினால நமக்கு இஸ்ரவேல் புத்திரரோடு கூட என்ன கிடையாது? பங்கோ சுதந்திரமோ கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் விசேஷித்தவர்கள். நாம் எப்படிப்பட்டவர்கள் சொல்லுங்களேன்? நாம விசேஷித்தவர்கள். விசேஷித்தவர்களுக்கு ஆண்டவர் விசேஷித்த பங்கை சுதந்திரத்தையும் வைத்திருக்கிறார். ஆகையினால நாம் இன்றைக்கு தியானிக்கக்கூடிய வசனம் அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். என்று சொல்ல போனா, இந்த வசனத்திற்காக நாம் நம்மை தகுதிப்படுத்தி ஆயத்தத்தோடு இருந்தா இப்படிப்பட்ட மேலான ஆசீர்வாதம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உண்டாகும். அல்லேலூயா. லேவியரான ஆசாரியருக்கு மட்டுமல்ல, லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும், லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும். இன்னும் சொல்ல போனா நமக்கு மட்டும் இல்ல, நம்முடைய குடும்பம், நம்முடைய சந்ததிகள், நம்முடைய தலைமுறைக்கும் இந்த ஆசீர்வாதம் என்ன செய்யும்? அனுக்கிரகம் செய்யப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆகையினால நம்ம இன்றைக்கு வசனம் தியானிக்கும் பொழுது ஐ நிறைய பங்குகள் வசனம் சொல்லுகிறது. ஆஹ் நான் அதுல அஞ்சு மட்டும் தான் எடுத்திருக்கேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நிறைய பங்குகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா நமக்கு எத்தனை பங்கு தானே பார்க்க போறோம்?
அஞ்சு.
அஞ்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.